ஓம் சாய்ராம். கபர்டே டய்ரி செஷன்ஸ் வழக்கை ஏற்க மறுப்பு. 16-12-1911. எனக்கு கடுமையான ஜலதோஷம் பிடித்திருப்பதை உணர்ந்தேன். காக்கட் ஆரத்திக்கு உரிய நேரத்தில் என்னால் எழுந்திருக்க முடியவில்லை. நான் அதிகாலை 3 மணிக்கு எழுந்திருந்தேன். பின்னர் என்னையறியாமல் அதிகம் தூங்கிவிட்டேன். வழிபாட்டுக்குப் பின் துர்வேஷ் சாஹிப் பால்கியுடன் பேசிக் கொண்டு அமர்ந்திருந்தோம். அவரை ஹாஜி சாஹிப் என்றும் ஹஸ்ரத் என்றும் பாகுபாடின்றி அழைக்கப்படுகிறார். இந்து சமயத்தில் கர்மமார்கி என்று நாம் அழைக்கப்படுபவர் போன்று அவர் திகழ்கிறார். கணக்கற்ற உபமானங்களைச் சொல்ல அவர் வல்லவராய் இருக்கிறார். சாயி மகராஜ் வெளியே கிளம்பிச் செல்லுவதையும் பின்னர் அவர் மசூதிக்குத் திரும்ப வருவதையும் நான் கண்டேன். அவர் மிகவும் மகிழ்ச்சியான உளப்பாங்கில் இருந்தார். அமர்ந்து அரட்டை அடித்துக் கொண்டு தமாஷ் செய்து கொண்டும் இருந்தார். ஆரத்தி பூர்த்தியானதும் நான் இருப்பிடத்திற்குத் திரும்ப வந்தேன். உணவு உண்டேன். சிறிது நேரம் படுத்திருந்தேன். ஆனால் தூங்க முடியவில்லை. அமராவதியிலிருந்து அமிர்த பஜார் பத்திரிகையுடன் பம்பாய் வக்கீல் சஞ்சிகையின் இரு பிரதிகள் ஆகியவைகளை அனுப்பியிருந்தனர். எனவே படிப்பதற்குரிய சமாசாரங்கள் நிரம்ப இருந்தன. ஒரு செஷன்ஸ் வழக்கை மேற்கொள்ளும்படி தந்தியும் வந்திருந்தது. 3 நாட்களுக்கு முன்னர் வார்தாவில் நடைபெறும் வழக்கு ஒன்றினை ஏற்றுக் கொள்ளும்படி தந்தி ஒன்று வந்தது. சாயி மகராஜ் நாம் திரும்ப அனுமதியளிக்க மறுத்து விட்டதால் நானும் அவ்வழக்கை ஏற்றுக் கொள்ள மறுத்துவிட்டேன். இன்றைய தந்திக்கு அதைப் போன்ற விளைவுதான். எனக்காக மாதவ்ராவ் தேஷ்பாண்டே அனுமதி கோரினார். இதற்கு சாயி மகராஜ் நான் நாளை மறுதினம் அல்லது இன்னும் ஒரு மாதம் கழித்து செல்லலாம் என்று கூறினார். எனவே இவ்விஷயம் தீர்க்கப்பட்டுவிட்டது. சாவடிக்கு முன்னால் இருந்து வழக்கம்போல் நான் அவருக்கு வந்தனம் செய்தேன்.
வார்தாவில் ஆரத்திக்குப் பின் பீஷ்மாவின் பஜனையைக் கேட்டுக் கொண்டு அமர்ந்திருந்தோம். இன்று வந்த புதியவர்களில் எல். எம். மற்றும் எஸ். க்காக
ஆஜரான திரு ஹடே என்பவரும் ஒருவர். அவர் மிகவும் அருமையான இளைஞர். அவருடைய தகப்பனார் அமரேலியில் நீதிபதியாக பணியாற்றினார். பின்னர் பாலிட்டானாவின் திவானாகப் பணியாற்றினார். அவருடைய மாமாவை எனக்குத் தெரியும் எனக் கருதுகிறேன். ஓம் சாய்ராம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.